Taste Daily. Taste the Daily.
என் டைரக்டரே எனக்கு கால் பண்ணி அந்த விஷயத்த வந்து திருப்பி சொல்றாரு.
ரோட்ல நின்று பேம்ப்ளெட்ஸ் கொடுக்கணும், என்னோட பிராண்டை நான் ப்ரொமோட் பண்ணணும்டா, இருந்தாங்கடா கொடுங்கடா, டே வாங்கடா, வாங்காமலே போவாங்க.
நானே எனக்குள்ளேயே வந்துட்டு நீங்க இதுவா நான் நீங்களே உங்களுக்குள்ள சூஸ் பண்ணுங்கன்னா எப்படி பண்ண முடியும்?
இல்ல, நான் அந்த மாதிரி மீனிங்ல கேட்கல.
லவர் கூட சண்டை போட்டேன், இப்படிதான் இருக்கான்.
ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்துட்டு உங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ்லாம் வந்து கிரியேட் ஆயிட்டாங்க. ஆல்ரெடி நீங்க கதிரவன்ற போர்ஷன்ஸ் பண்ணிருக்கீங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல. அங்க வந்து நம்ம தளபதி விஜய்க்கு வந்து ஒரு கூட்டம் மாதிரி அப்படியே செல்ஃபிலாம் எடுத்துட்டு இருந்தா நாங்க கேள்விப்பட்டோம்.
சரி, இதையும் நான் சொல்லணும். ஆக்சுவலா வந்து எப்படின்னா, நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
ஆமா
ஆர்டிஸ்ட்க்கு வந்து இந்த பீப்புள் ஹேண்ட்லிங் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே நான் அதை பார்த்தேன். ஒரு இடத்துல கூட இங்கே இவ்வளோ இவ்வளோ ஹெட்டேக்காக Shoot போயிட்டு இருக்கு, ஆனால் எல்லா பீப்புளையுமே அவங்க ஹேண்டில் பண்ண விதம் வந்து சூப்பராக இருந்தது. எல்லாருக்குமே இவர் ரியாக்ட் பண்ணாரு, எல்லாத்துக்குமே ஸ்மைல் பண்ணாரு. அவங்களும் வந்து யாருக்குமே விடலை, போய் எல்லாருக்குமே அந்த டைம்ல இந்த இந்த குட்டி குட்டி டைம்ல கூட அவங்க போய் ரியாக்ட் பண்ணது வந்து மூஞ்சி சுளிக்காம, எங்கேயுமே அவங்கள வந்து எதுவுமே போங்களேன் அப்படின்ற மாதிரி எதுவுமே சொல்லாம எல்லாரையுமே வந்து ரிசீவ் பண்ணாங்க. அந்த அன்பை அழகா ரிசீவ் பண்ணாங்க. நான் உடனே ஃபோன் பண்ணி இதை சொன்னேன் அவர்கிட்ட.
கண்டிப்பா சார்.
நைட் ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், ப்ரோ சூப்பர் ப்ரோ, இந்த குவாலிட்டி யாருக்குமே வராது, உங்களுக்கு வந்திருக்கு, இதை ஸ்டாண்ட் பண்ணுங்க, எங்கேயுமே எவ்வளவு தூரம் நீங்க போனாலும் இதை வந்து நீங்க வச்சுக்கோங்க அப்படின்றத நான் சொன்னேன். ஸோ இப்போ அவர் அதை சொல்லுவார். அது எப்படி எவ்வளோ ஹாப்பியாக
சொல்லிருங்க அந்த.
உண்மையா அது ரொம்ப ஹாப்பியான ஃபீலிங் தான் அது.
இருந்தது.
நாங்க ஒரு டான்ஸ் போர்ஷன் எடுத்துட்டு இருக்கிற அன்னைக்கு தான் அது நடந்துச்சு. செகண்ட் டே நிறைய ஃபேமிலி ஆடியன்சஸ், உங்களுக்கே தெரியும் டெலிவிஷன், அதுவும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் ரொம்ப பார்ப்பாங்க. அவங்களுக்கு கதிர் ரொம்ப பிடிச்சிருக்கு.
கண்டிப்பா இல்ல, யங்ஸ்டர்ஸுக்கு பிடிக்குங்க கதை.
யங்ஸ்டர்ஸ்க்கும் பிடிச்சிருக்கு. குழந்தைங்க நிறைய ஸ்கூல் இல்லையா, ஸ்கூல் விடுற டைம் நிறைய பேர் வந்துட்டாங்க.
ம்.
என்னன்னா எனக்கு என்னன்னா இன்னொரு பக்கம் நிதிஷ் ப்ரோ வந்து டைம் ஓடிட்டு இருக்கு, அவ்வளோ பட்ஜெட் செலவு பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் ஒரு ஒரு குட் குவாலிட்டி ப்ராடக்ட் கொடுக்கணுங்கிறது தான் வந்து எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கோம். ஆனா அதே சமயத்துல இவ்வளவு நாள் நம்ம பண்ண உழைப்பே எதுக்குன்னா, இந்த மாதிரி நம்மள ரெண்டு பேர் பார்த்து பேசிட மாட்டாங்களா, நம்ம வேலை நல்லா இருக்குன்னு சொல்லிட மாட்டாங்களா, நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணிட மாட்டாங்களாங்கிற அந்த ஒரு விஷயம் தான். அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்குதுன்றப்போ அதை நம்ம வந்து தலைக்கு எடுத்துக்கிறதோ ஆர் அந்த மாதிரி எதுவுமே நம்ம பண்ணக்கூடாதுங்கிறதுல நான் எப்பவுமே ரொம்ப கான்சியஸா இருப்பேன். அது ப்ரோ வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லும்போது எனக்கு அது ரீஅஷூரிங்கா இருந்துச்சு. என் டைரக்டரே எனக்கு கால் பண்ணி அந்த விஷயத்த வந்து திருப்பி சொல்றாரு, நீ வந்து எந்த ஸ்டேஜ் போனாலும் you should remain grounded அப்படின்ற விஷயம் தான் அது. ஸோ அவ்வளோ பேரை பார்க்கும்போது நம்ம அவங்க கிட்ட கண்டிப்பா சிரிச்சுதான் பேசணும். நமக்கு இங்க வந்து கால் வலிக்கலாம், என்ன வேணா வாய் வலிக்கலாம், என்ன வேணா நடக்கலாம், அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. அவங்களுக்கு தேவை, நான் இன்னைக்கு கதிரை பார்த்தேன்ப்பா, என்கிட்ட சிரிச்சு பேசினாரு 2 செகண்ட் அப்படின்றத அவங்க வீட்டுக்கு போய் அவங்க குடும்பத்துல சொல்லுவாங்க, அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவாங்க, அவங்க குழந்தை ஞாபகம் வச்சிருக்கோம். டிவியில நம்மள அடுத்த நாள் பார்க்கும்போது சொல்லி நேத்து பார்த்தோம்ல அந்த தானே அப்படின்னு கேட்கும். ஸோ அந்த ஒரு மொமெண்ட் வந்து நம்ம அவங்கள வந்து ஹர்ட் பண்ணிடவோ இல்லை வந்து மூஞ்சி சுழிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க லைஃப் லாங் அதை மறக்க மாட்டாங்க. அதனால அதுல நம்ம கான்சியஸா இருக்கணும். அந்த லவ் நம்ம ரிசீவ் பண்ணும்போது தான் அது நமக்கு இன்னும் வரும், அதை நம்ம கரெக்டா ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பெரிய ஆளுங்க சொல்லி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா நான் என்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம் கத்துக்கிறோம். ஸோ அது வந்து ப்ரோ வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லும்போது ரொம்ப ரீஅஷரிங்கா இருந்துச்சு. சரி ஓகே, இது வந்து ஆரம்பிச்சிருக்குன்னா இது வந்து நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம பீப்புள் கிட்டயும் ஸ்வீட்டா இருக்கணும், அதே சமயத்துல ஒர்க்லயும் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அது கொஞ்சம் கஷ்டமான பேலன்ஸ் தான். அதை ஸ்ட்ரைக் பண்ண நானும் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா.
இல்லை, அந்த லவ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் பிரதர். அதுவும் இல்லாமல் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், மாஸ்க் போட்டு கேப் போட்டு அப்படிலாம் போவாங்க. ப்ராக்டிஸ் அப்போ கூட இவர் வந்து அப்படியே நார்மலாக வந்தாங்க. அவங்களும் எங்கேயுமே நம்மளை மறைச்சிக்கணும், நம்ம யாருன்னு தெரியக்கூடாது அப்படின்னா எங்கேயுமே யாரும் இது பண்ணவே இல்லை. அவர் ப்ராக்டிஸ் அப்போ கூட வெளியே போனா
என்ன என்ன என்னமோ
இல்ல இல்லங்க, இல்ல இல்ல கொஞ்சம் பயமா இருக்கு.
ப்ராக்டிஸ் சரி பக்கத்துல ப்ராக்டிஸ் அப்போ கூட வெளியே நடந்து ஏதோ ஜூஸ் குடிக்க போகும்போது கூட ஒரு அக்கா அங்கே உட்காந்துட்டு அப்படின்றாங்க. ஒரு பேர் ரியாக்ட் பண்ணிட்டு பேசிட்டு அழகா அவங்கள அந்த அந்த லவ் அழகா ரிசீவ் பண்ணாரு. அது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதுதான் நம்மளை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அதை வந்து அதை பண்ண மாட்டாங்க. இப்போ எனக்கே இருந்தா கூட நிறைய பேர் ஐயோ பார்த்தாங்களேன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு பயம் வந்து ஓடுவோம் நம்ம, ஐயோ பார்த்துட்டாங்க.
கண்டிப்பா.
ஆனா அது ஒரு அழகா ரிசீவ் பண்ணது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அதனால தான் நான் உடனே சொன்னேன் அந்த மாதிரி.
சூப்பர் பிரதர், உண்மையாக அது ஒரு பெரிய விஷயம்.
ஸோ அதெல்லாம்
அதையும் தாண்டி அது உங்களுடைய க்ரோத்துக்கும் மக்களுக்கும் அது ரொம்ப பிடிச்சமான விஷயமா மாறும்போது இன்னும் அது உங்க லைஃப்ல வந்து க்ரோத்துக்காக இருக்கும். ஏன் ஏங்க அடிக்கிற மாதிரியே வரீங்க, இருங்க.
சார் சும்மா
எனக்கு வந்து என்ன ஒரு விஷயம் கேட்கணும்னு தோணுச்சுன்னா, மோஸ்ட்லி இந்த சினிமாவோ மீடியாவோ வந்து நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். பட் இந்த ஒர்க் ப்ரெஷர் அப்புறம் அதர் பீப்புள், அந்த மக்கள், ஸோ இவங்ககிட்ட இருக்கிறப்போ அந்த விஷயங்களை நம்ம வெளியே காட்டினோம்னா நம்ம தப்பா போட்டுட்டே இருக்கும். ஸோ இதை எப்படி மேனேஜ் பண்றீங்க அந்த டென்ஷன்லாம் வெளியே காட்ட முடியாம?
உண்மையா சொல்லட்டுமா, பயங்கர ஸ்ட்ரெஸ் தான்.
இப்போ இன்டர்வியூ இல்ல இப்போ இன்டர்வியூல கூட கொஞ்சம் அப்படியே டென்ஷன் ஆகும். அந்த மாதிரி எப்படி மேனேஜ் பண்றீங்க அதான் கேட்கறேன்.
இப்பவா? இப்போ மேனேஜ் பண்றது வேற. ஜெனரலா பயங்கர ப்ரெஷரா இருக்கும் எனக்கு. எப்படி சொல்ல, சிங்கிள் ஹேண்டடா ஹேண்டில் பண்றதுன்றது அவ்வளோ ஈஸி இல்லை. பயங்கர whomever it is like ரொம்ப டாஸ்க் வந்து நிறைய இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முடியலன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிரியாணி கடைக்கு போயிட்டு ஒரு பிரியாணியை வாங்கிட்டு வந்து மடக்கு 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 மடக்குன்னு சாப்பிட்டுட்டு,
நான் கூட செம்மையா சொல்லக்கூடாது.
செம்மல, சூப்பருங்க, ஒர்க் அவுட் ஆகும்.
சூப்பர்,
நிஜமா ஒரே ஒரு விஷயம் உலகத்திலேயே மனுஷன் போதும்னு சொல்ற ஒரே விஷயம் சாப்பாடு மட்டும்தான், சரிங்களா?
வேற லெவல்.
எனக்கு அந்த சாப்பாடை முடிச்சுட்டு வயிறு ஃபுல்லானோடனே அப்பா வயிறு ஃபுல்லாயிடுச்சு, இதுக்கு மேலே சாப்பிட முடியாது, அந்த மாதிரி எனக்கு இது வயிறு மண்டை ஃபுல்லாயிடுச்சு, இதுக்கு மேலே ஸ்ட்ரெஸ்ஸை போட்டுக்காத அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பசி அடங்குற மாதிரி எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு.
நல்ல மேட்ரு.
அதனால what ever it is, எனக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு, பயங்கர ப்ரெஷர் ஆயிடுச்சுன்னா பிரியாணி கிடைக்கலனா கூட ஏதாவது ஒன்று கிடைக்குதா, ஓகே மடக்கு மடக்கு மடக்கு, அது ஒரு கெட்ட பழக்கம். ஆனாலும் நான் சாப்பிட்டு அதுக்காக போய் அப்புறமா ஒர்க் அவுட் பண்ணி ஏதாவது பண்ணிக்கலாம், அதை கரைக்கிற மாதிரி ஃபேட்டையும் கரைச்சிடுவோன்ற மாதிரி அந்த மாதிரி தான் பண்ணுவேன் பேசிக்கா. அது ஒரு எனக்கு இருக்கிற ஒரு ஹாபி.
ஓகே, கண்டிப்பா அது வந்து அதுக்கு ஒரு பெரிய சைக்காலஜி இருக்கு. நீங்க பண்றது கரெக்ட் தான்.
ஆமா,
ஸோ அதிகமா சாப்பிட்றது அது ஒரு விதத்துல ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், அது சைக்காலஜி இருக்கு. சரி, ஓகே. எனக்கு வந்து பர்டிகுலரா பர்சனலா சில விஷயம்லாம் கேட்கணும்னு தோணுச்சு.
சைக்காலஜி இருக்கு. ம்.
இந்த
ஆனா அதிகமா சாப்பிட்டுட்டு ஐயோ அதிகமா சாப்பிட்டேன் அதிகமா சாப்பிட்டேன்னு அது ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல் வந்துடும் நிறைய பேருக்கு.
அதுவும் கரெக்ட் தான்.
எனக்கு அப்படிலாம் இல்லை, சாப்பாடு
ஐயோ அதிகமா சாப்பிட்டு நிறைய பேருக்கு இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்ட்ரீட்ல போயிட்டு சாங் பாடுனீங்கல்ல, ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆமா
ஏன்னா தெரியல, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது அது எப்படி பீப்புள் ரிசீவ் பண்ணுவாங்க, நிற்பாங்களா, அது இருக்கும் ஒரு.
ப்ரோ, Bro simple bro. என் மைண்ட் செட் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, என்ன ஆனாலும் சரி, ஐ டுக் மீ அந்த கட்ஸ் பில்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆச்சு. நீங்கள் போய் அதை பேசுகிற வரைக்கும் தான். ஓகே, நீங்கள் போயிட்டு எக்ஸ்கியூஸ் மீ நில்லுங்க, ஒரு 5 மினிட்ஸ் எனக்கு கிடைக்குமா?
ஆனா இதோட ப்ளஸ் வந்து உங்க ஒய்ஃபும் கூட இருந்தாங்களா ஃபர்ஸ்ட் வீடியோஸ் எடுக்கும்?
அவள் தான் வந்து வீடியோ எடுத்தது. நான் எந்த பொண்ணுக்கு போய் பண்ணனாலும் என் ஒய்ஃப் தான் வீடியோ எடுப்பா. ப்ரோ சிம்பிள் ப்ரோ, நம்ம பண்ணுறது எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாதுன்றது நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். நீங்கள் உங்களே எல்லாருக்கும் பிடிக்கணுன்ற அவசியம் கிடையவே கிடையாது. அவங்க அவங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதை தான் அவங்க எடுத்துப்பாங்க. ஓகே, ஸோ நம்ம போயிட்டு ஒரு 10 பேர் அப்ரோச் பண்ணுறோம்னா அதில் 5 பேர் நோ சொல்கிறாங்கன்னா 5 பேர் எஸ் சொல்லுவாங்க, அவ்வளோதான். அந்த எஸ்ஸை நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக எடுத்துக்கிறீங்களோ அந்த நோவையும் நீங்கள் அதே மாதிரி ஹாப்பியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதை நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடலாம்.
நீ ஏன் நான் இதை கேட்டேன்னா, நான் வந்து டான்ஸ் கிளாஸ் பேம்பர்ஸ் கொடுப்பேன், அப்போ பயங்கர ரிஜெக்ஷன். நான் ரோட்ல நின்று பேம்பர்ஸ் கொடுப்பேன், என்னோட பிராண்டை நான் ப்ரொமோட் பண்ணணும்டா, இருந்தாங்கடா கொடுங்கடா, டே வாங்கடா, வாங்காமலே போவாங்க. அது வாங்கிட்டு கீழே போட்டு போயிடுவாங்க. அது ஒரு பெயின் இருக்குல்ல, ஐயோ என்னடா இது, நம்ம அட்லீஸ்ட் அது என்னன்னாச்சும் பார்த்தாங்கன்னா தெரியுமே அப்படின்ற மாதிரி நான் அதுக்காக உட்காந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். சரி, இதுவும் நீங்க அந்த மாதிரி தான் ப்ரொமோட் பண்ணிருக்கீங்க.
ஒரே ரூல் தான் ப்ரோ, நம்மளை எல்லாருக்கும் பிடிக்கணுன்ற அவசியம் கிடையாதுன்றது நம்ம மைண்டில் இருந்துச்சுன்னா போதும். நம்ம அதை வந்து எப்படி வந்து அக்செப்டன்ஸை நம்ம ஹாப்பியாக எடுத்துக்கிறோமோ அதே லெவலுக்கு ரிஜெக்ஷனையும் நம்ம ஹாப்பியாக எடுத்துப்போம்.
நாங்கள் வந்து பேசிட்டு இருக்கும்போது, எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா பேசும்போது அவங்க வந்து டேட் இருக்காது, அண்ட் then அவங்க அம்மாவை டேக் கேர் பண்ணிக்கணும்னு சொல்லி நிறைய ஸ்கிப் பண்ணும்போது நான் டான்ஸ் கிளாஸ் ஓப்பன் பண்ணும்போது நான் ஒரு வீடியோ கேட்டேன், உடனே அனுப்பிச்சாங்க. ஸோ அப்பத்துலேருந்தே வந்து ஓகே, நம்ம வந்து ப்ராஜெக்ட் பண்ணும்போது டெஃபினட்டாக இவங்களை வந்து நம்ம ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் நம்ம கேட்கணும். ஃபர்ஸ்ட் எந்த ப்ராஜெக்ட் வந்தாலும் நான் ஒரு மெசேஜ் போட்டுருவேன், ஹாய் டேட்ஸ் இருக்கா அப்படின்னு போடுவேன். உடனே அவங்க வந்து டேட்டு செக் பண்ணிட்டு சொல்லட்டுமா அப்படின்வாங்க. ரிப்ளை லேட்டாக வந்தாலும் நான் அதுக்காக வந்து ரியாக்டோ இல்லை நான் அடுத்த மெசேஜோ போட மாட்டேன். அவங்க ரிப்ளை பண்ணுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆயிடுச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், ஏன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். இப்படிதான் இருக்கும், ஓகேவா? ஆனால் அந்த எனக்காக அவங்க அந்த வீடியோ அமிச்சு இந்த மாதிரி டான்ஸ் கிளாஸ் ஓப்பன் பண்ணுறாரு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போதே நான் டிசைட் பண்ணிட்டேன், நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வரும்போது நம்ம வந்து கூப்பிடணும் அப்படின்னு. அப்படிதான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கும் நான் கூப்பிட்டேன். ஆனால் ஒரு ஆர்டிஸ்ட் வரல, நாங்கள் வந்து நாளைக்கு எங்களுக்கு ஷூட் வர முடியாதுன்னு சொல்லி சொன்ன உடனே, ஏன்னா அந்த கேர்ளை பார்க்கும்போது அவர் வந்து கன்வின்ஸ் ஆயிட்டார், ஓகே ப்ரோ இவங்க வச்சு போயிடலாம். ரொம்ப யங் லவ்வாக தான் நாங்கள் அப்படி பிளான் பண்ணோம். நாங்கள் யோசிச்சிட்டே இருப்போம், டக்குன்னு எனக்கு ப்ரோ இவங்க நீங்கள் பாருங்க, இவங்க கரெக்டாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் உடனே அமிச்சேன். அவங்க அமிச்சிட்டு அவர் ஓகே ப்ரோ சூப்பராக இருக்காங்க, இவங்க பேசலாம்னு சொன்னேன், நான் பேசினேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து டெக்ஸ்ட் போடல. தலைவர் வந்து தலைவர் வந்து நாங்க ஒரு வைப்ல இருந்தோம்.
இல்ல சொல்லிருங்க.
கரெக்டா நான் கனா ஸ்டார்ட் ஆகும்போது எங்களுக்கு ஒரு ப்ராசஸ் இருந்துச்சு.
ஓகே.
ஒரு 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 இது போயிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் அடுத்து கமிட் ஆக போறோம் அப்படி ஒரு டாக் போயிட்டு இருந்தது. அதுக்கு நானும் ரெடியா இருந்தேன். ப்ரோ நான் கனா முடிச்சுட்டு வந்துடுறேன், நம்ம ப்ராசஸ் பண்ணுவோம். அப்ப அவரும் வந்து அதுல பிஸியா இருக்காரு கதிர்ல. இந்த டாக் போயிட்டே இருக்கும்போது டெய்லி நாங்க அதை பத்தி பேசிப்போம், மீட் பண்ணலாம் மீட் பண்ணலாம். ஸோ டக்குன்னு அதுக்கப்புறம் அது நான் கனால போயிடுவேன். அவர் என்ன கேட்பாரு, கனா எப்படி போயிட்டு இருக்குன்னு. இப்படி போயிட்டே இருக்கும்போது டக்குன்னு நான் ஒரு கதை அனுப்பிச்சு விட்டேன். தலைவரை படிச்சுட்டு வாங்க நம்ம ஏதாவது பண்ணலான்னு. அப்போ கதை கேட்டுட்டாரு. அதுக்கப்புறம் நான் உடனே ஃபோன் அடிச்சு, ப்ரோ அதை விடுங்க சாங் கேளுங்க, முதல்ல சாங் கேட்டு வாங்கன்னு சொல்லி சாங் அனுப்பிச்சு விட்டேன். சாங்கை கேட்ட உடனே அவரு உள்ள வந்துட்டார். ஸோ இல்லை ப்ரோ, அதான் அந்த டீம் தான் ப்ரோ, அவங்களுக்கு டீமா பிடிச்சிச்சு, இவங்க பண்ணா ஏதோ நல்லா பண்ணுவாங்கன்றதை நான் ப்ரூஃப் பண்ணிட்டேன். அந்த பிலீவ் அவங்களுக்கு வந்துச்சு. அதனால சரி ஓகே நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு அவங்க வந்துருக்காங்க. அவ்வளோதான்.
ஸோ இப்போ நீங்க வந்து இந்த வெண்குழலிக்குள்ள வந்திருக்கீங்கல்ல, ஸோ வந்து இவ்வளோ தூரம் பண்ணிருக்கீங்க, இவ்வளோ ரீச் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ரீச் எல்லாம் பாக்குறப்போ உங்களுக்கு என்ன விஷயம் தோணுச்சு? இந்த வெண்குழலியா இல்ல இதுக்கு முன்னாடி இந்த அனிதாவா?
நான் எப்பவுமே நான் பண்ற கேரக்டர்ஸை கம்பேர் பண்ணவே மாட்டேன்.
இல்ல என்ன ஒரு விஷயம்னா ஆல்ரெடி நீங்க அனிதாவை ஐடென்டிஃபை ஆயிட்டீங்க நிறைய
ரீச் தான் சொல்றேன். ரீச் வந்து இப்போ அனிதான்றது வந்து ஒரு 8 to 9 months travel. So obviously மக்களோட மனசுல நெக்ஸ்ட்டு இப்போ இவங்க நான் இது வந்து ஒரு வெப் சீரிஸாக இருந்துச்சுன்னா நான் வந்து உடனே அந்த அந்த லாங் உடனே இப்போ அனிதா வந்து வந்த புதுசுல எல்லாருக்கும் அனிதா அனிதா அப்படிலாம் யாரும் சொல்லலை. ஒரு கொஞ்சம் கேப் எடுத்துச்சு, அந்த அந்த இது ரீச் எடுக்கிறதுக்கு ஒரு கேப் எடுத்துச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க அனிதா அனிதான்னு என்ன ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ Venkuzhali ரிலீஸ் ஆயிருக்கு. Venkuzhali வந்துட்டு இப்போ நான் நல்லா போயிட்டு இருக்கு, ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இது வந்து மக்கள் மனசுல ரிஜிஸ்டர் ஆன உடனே எல்லாருக்கும் வெண்குழலின்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க. அவ்வளவுதான், சிம்பிள்.
இப்போ உங்களுக்கு பர்சனலா எந்த கேரக்டரா இருந்தா ரொம்ப பிடிக்கும்? அனிதாவா இருந்தா பிடிக்குமா இல்ல வெண்குழலியா இருந்தா பிடிக்குமா?
இல்லைங்க, நான் ரெண்டுமே பிடிச்சதுனால தானே பண்ணியிருக்கேன்.
இல்லைங்க.
கரெக்டான விஷயம். என்ன ஆக்டரா நீங்க கேட்டீங்கனாலும் சூஸ் பண்ண சொன்னீங்கன்னா அப்படிலாம் யாராலையுமே பண்ண முடியாது.
பண்ணவே முடியாது.
காரணம் என்னன்னா, நம்ம எடுக்கிற எல்லா ப்ராஜெக்ட்டுமே ரொம்ப விரும்பி தான் எடுக்கிறோம்.
சி, வெண்குழலியும் நான் தான், அனிதாவும் நான் தான். என்ன இப்ப என்ன நானே எனக்குள்ளேயே வந்துட்டு நீங்க இதுவா நான் நீங்களே உங்களுக்குள்ள சூஸ் பண்ணுங்கன்னா எப்படி பண்ண முடியும்?
இல்ல நான் அந்த மாதிரி மீனிங்ல கேட்கல. உங்க ரியல் லைஃப்ல இந்த மாதிரியான கேரக்டரா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்குமா? வெண்குழலியா இருக்கிற ஒரு கேரக்டர் பிடிக்குமா? இல்ல அதான் எப்ப யாராவது அந்த லவ் பண்றவங்க சிறுமுஞ்சா அப்படின்ட்டா டக்குன்னு அந்த ஒரு முறைச்சு பாக்குற அந்த மாதிரி இருந்தா பிடிக்குமா ரியல் லைஃப்ல? இல்ல அனிதா அவங்க ஒரு இது எதனாலும் சகிச்சுக்கிட்டு போற அந்த மாதிரியான எது உங்களுக்கு பிடிக்கும்?
Venkuzhali வந்து ரியல் லைஃப்ல காமனா இந்த மாதிரி லவ்வர்ஸ்குள்ள நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இப்போ நீங்க what ever it is, ஒரு சண்டை போட்டா எந்த பொண்ணா இருந்தாலும் அப்படிதான் ஒரு பையன்கிட்ட ரியாக்ட் பண்ணுவா. என்னடா முடியாது அப்படின்னு சொல்லுவா. ஆனா அவங்க ஒரு கட்டத்துக்கு மேல சேர்ந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது டிபெண்ட்ஸ் ஆன் தெம். அதே மாதிரி அனிதா வந்து அனிதா வந்து நான் எப்படி காலேஜ் டைம்ல இருந்தனோ, ஒர்க் பண்றப்ப எப்படி இருந்தனோ அதே மாதிரி தான் அனிதாவும் இருக்கா. ஸோ ஈஸியாக எனக்கு கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. ஸோ இது ரெண்டுத்தோட ரீச் எதுக்காக ஏன் இவ்வளோ ரீச் நல்லா இருக்கு அப்படின்னா, ஈஸியாக மக்களோட ரிலேட் பண்ணக்கூடிய கேரக்டர்ஸ். ஸோ அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். நிதிஷ் வந்து இந்த கேரக்டர் பண்ணி என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இது ஈஸியாக ரிலேட் ஆகக்கூடிய, இப்போ நான் Venkuzhali மாதிரி, ஆமாம் நானும் Venkuzhali மாதிரி வந்துட்டு அப்படின்ற மாதிரி ரிலேட் பண்ணிக்கிறாங்கல்ல, அந்த ரிலேட் தான் அங்கே இருக்கிற ரீச், அதுதான் அங்கே இருக்க சக்ஸஸ். எனக்கு வந்து ரெண்டு கேரக்டர்ஸ் கூடயும் ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுது. இந்த மாதிரி எனக்கு காலேஜ் டைம்ல நடந்துச்சுன்னா நான் இப்படி தான் இருந்திருப்பேன். ஸோ ஏன்னா எனக்கு அனிதாவும் பிடிக்கும், வெண்குழலியும் பிடிக்கும், அவ்வளோதான்.
கேரக்டராகவே.
ம் யா யா.
ஓகே, எனக்கு வந்து பாண்டி தாங்க பிடிக்கும், அதான் சொல்றேன்.
Oh my God. Okay.
Okay, so இப்படியே பண்ண ஓகே, ஒரு பக்கம் நான் காத்தடிச்சிருச்சு. இப்படியே ஃபன்னாவே நம்ம வந்து க்ளோசிங் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக வந்து அந்த ஒரு வைப் சாங் எல்லாருமே அந்த மனசுக்கு அந்த ரெண்டு லைன் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு சாங் எல்லாருமே சேர்ந்து பாடினதோட நம்ம அப்படியே ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
ம்.
பாடிடலாங்களா?
Venkuzhali?
ஓகே, அதேதாங்க, அதேதான். நான் அஸ்வினா இருக்கலாமா? இல்ல, ஜஸ்ட் ஒரு சஜஷன் தான், இல்லைன்னா பரவாயில்ல. இல்ல இல்ல.
ஆசையும் தீர வாழ்க்கை உண்டு, காதலுக்கு எப்போதும் காயம் உண்டு. காத்திருந்த காலங்கள் கதைகளாகி போனாலும் காத்திருக்கும் மனசுக்கு காதல் தான் மிஞ்சம், காதல் தான் மிஞ்சம், காத்திருந்த மனசுக்கு காதல் தான் மிஞ்சம்.
Super super super. So இந்த Venkuzhali song மூலியமா நீங்களும் இன்னும் அடுத்தடுத்த நிறைய விஷயங்கள் பண்ணணும், பெரிய லெவல்ல போகணும், சினிமாவை தாண்டி அதையும் தாண்டி ஹாலிவுட் லெவல்ல போற சொல்லிட்டோம்.
Thank you, thank you,
சினிமா
பொழப்புன்னு ஒண்ணு இப்பதான் இங்க பொழப்புன்னு ஒண்ணு ஓட ஆரம்பிச்சிருக்கு.
ஏன் ஓவர் அதெல்லாம் இல்லையே.
அப்படிங்களா?
ப்ளீஸ்.
நீ வேற ஏன்டா இப்படி பண்ற?
ஏ
இப்போ பாத்தீங்களா, ஒரு விஷயம் நோட் பண்ணீங்களா? நான் ஹாலிவுட்னு சொன்னோன்னே இப்பதான் பொழப்ப ஆரம்பிச்சிருக்கீங்க. இவங்க பாத்தீங்களா, என்ன அதெல்லாம் சொல்றீங்க, ஆனா அதே போக முடியாதுன்ற மாதிரி.
போக முடியாதுல்ல, ஏன் ஓவரா சொல்லிட்டணும்னு சொல்றீங்க? ஹாலிவுட் ரேஞ்சுக்கும் இருக்கும்ல அப்படின்னு சொல்றேன்.
கண்டிப்பா இந்த கான்ஃபிடென்ஸை உங்ககிட்ட இருந்து வெளியே கொண்டு வரக்காண்டி தாங்க நான் அப்படி சொன்னேன்.
பாசிட்டிவ்னஸ்
நான் உண்மையிலேயே பெரிய விஷயம்.
எதிர்பார்க்கல தானே, சும்மா தானே போட்டேன். ஓகே ஃபைன், அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ஓகே, ஸோ அடுத்த லெவல் வந்து நீங்கள் சூப்பராக பெரிய கட்டம் போகணும்னு சொல்லிட்டு என்னோட சார்பாகவும் திரைமொழி நேயர்கள் சார்பாகவும் நான் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you. நன்றி நன்றி நன்றி.
thank you bro, thank you bro, thank you.